ஆரோக்கிய பிரச்சனைகளில் அக்கறை காட்டி வரும் நாம் இன்று தோல் நோய்களுக்கான மருத்துவத்தை காண்கிறோம். இதில் இரத்தத்தின் தாக்கம் எப்படியெல்லாம் இருக்கிறது என்று விளக்குகிறார் திரு D.ஞானசேகர் அவர்கள். அவருடைய அனுபவ தகவல்கள் இதோ.
வணக்கம் நண்பர்களே. இன்றைய பதிவு வந்து தோல் நோய். தோல் நோயின்னு சொல்கிறோம். இந்த தோல் நோய் வந்து எதனால் வருது, அது வராமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். இப்போ தோல் நோய்ங்கிறது வேர்வை துளி வழியாக நம்ம கழிவுகள் வெளியே வருது. இந்த வேர்வை துளிகள் அடைபடும் போது தான் தோல் நோய் வருது. இந்த வேர்வை துளி வந்து அது வாட்டில் வந்துக்கிட்டே இருக்கு கழிவு, நம்ம எல்லாம் வேர்வை தொடச்சிக்கிட்டே இருக்கோம். இந்த வேர்வை துளி மூலமாக உடம்புல உள்ள கழிவு வெளியே பத்தும் போது, அதிகப்படியான கழிவு வெளியே பத்தும் போது தோல் நோயை நம்ம சொல்றோம். மொத்தத்துல கழிவு, தோல் நோய்ங்கிறது ஒரு கழிவோட வெளிப்பாடு. அது எதனால வெளிப்படுது அப்படின்னா, இந்த தோலுக்கு அடியில வந்து ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. அது எந்த ரத்தம் அப்படின்னா கழிவு ரத்தம். மேல ஓடி வந்து வேர்வையா வெளியே பத்துது கழிவை. யூரின் எப்படி கழிவை வெளியே பத்துதோ அது மாதிரி இது வெளியே வேர்வையா பத்துது. இந்த ரத்தத்தில் உள்ள கழிவுகள் அதிகமாகும் போது வந்து தோல் நோயா வெளிப்படுது. அப்போ ரத்தம் சுத்தம் இல்லைன்னா தோல் நோய் வரும். ஒரு ஆளுக்கு வந்து ரத்தம் சுத்தம் இல்லைன்னா தோல் நோய் வர அதிகப்படியான வாய்ப்பு. உங்களுக்கு லேசா சுத்தம் இல்லைன்னா சின்ன தோல் நோயா வரும், நிறமாற்றம் வரும், இதெல்லாம் வரும், இதாக வரும். நிறையா சுத்தம் இல்லை, ரத்தம் கெட்டே போச்சு அப்படின்னா தோல் நோய் அகோரமா வெளிப்படும். நீர் வடியும், வெடிப்பூலும், புண்ணு, ஆறாத புண்ணு வரும். ஆமா, ஆறாத புண்ணு வர்றதுக்கும் அந்த ரத்தம் சுத்தம் இல்லைன்னா தான் அது வரும். அது மூலியா கழிவு வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்ப அந்த ரத்தம் என்னைக்கு சுத்தமாகுதோ அன்னைக்கு உங்க தோல் நோய் உங்களை விட்டு காணாம போகும். இன்னொன்னு, ஒரு ஆளுக்கு தீராத தோல் நோய் இருக்கு, புண்ணு இருக்கு, ஆறமாட்டைக்கு இருக்கு, ஏதோ மாத்திரை சாப்பிட்றாங்க, மருந்து சாப்பிட்றாங்க, போறாங்க, கட்டுப்படுது, மறுபடியும் வந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா, நாய்க்கடி பூனைக்கடி கடிச்சிருந்தாலும் பாம்பு கடி கடிச்சிருந்தாலும் அந்த நேரத்துக்கு வைத்தியம் பார்த்துருப்பாங்க. ஆனா அது ஒரு பத்து வருஷம் இருபது வருஷம் கழிச்சு இந்த மாதிரி தோல் நோயா வெளிப்படும். அந்த மாதிரி பூனைக்கடை, பூனைக்கடி, நாய்க்கடி, பாம்பு கடி, இந்த மாதிரி விஷக்கடிகள், இந்த விஷம் வந்து ஆழ்ந்து உள்ள இருக்கும், ரத்தத்துல இருக்கும். என்னைக்கு உங்க நோய் எதிர்ப்பு சக்தி, ரத்தத்துல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தி குறையுதோ அன்னைக்கு இந்த தோல் நோய் வெளிப்படும். நீர் வடியும், அது வடியும், இது வடியும், சேட்டை போடணும், சொரியல் எடுக்கும். அப்போ இதுக்கு மருந்து அப்படின்னா பாம்பு கடி கடிச்சது, நாய்க்கடி கடிச்சவங்களுக்கு எல்லாம் மருந்து எடுக்கணும்னா நீங்க இருக்கிற வரைக்கும் மருந்து எடுத்துக்கிட்டே இருக்க வேண்டியதான். அதுக்காக தீரும், இந்த நோய் தீர்ந்துரும் அப்படின்னு யாரும் சொன்னாங்கன்னா நம்ப வேண்டிய தேவையில்லை, அது தீராது. கட்டுப்படுத்தலாம். இந்த மாதிரி தோ சாதாரண தோல் நோய் வந்தால் நீங்கள் கொஞ்சம் கட்டுப்படுத்தி குணமாக்கலாம், கொஞ்சம் குணமாக்கலாம். ஆனால் வயோதிக தோற்றத்துல தோல் நோய் வந்து அதிகமாக தாக்கும். வயோதிகமாக ஆக நோய் ஏற்படுத்தி ரத்தத்தில் குறைய குறைய தோல் நோய் அதிகமாக தாக்கும். அதுக்கு பல பேர் வச்சுருக்காங்க, சோரியாசிஸ் அப்படிங்காங்க, இப்படி பல பேர் வச்சுருக்காங்க, ஒவ்வொரு ஒவ்வொரு இதை சொல்கிறாங்க. ஆனாலும் தோல் நோய்க்கு காரணம் வந்து ரத்தத்தில் கிருமி சேர்ந்துட்டு, இல்லை அழுக்காயிட்டு, ரத்தம் அழுக்காயிட்டு ரத்தத்தில் விஷம் சேர்ந்துட்டு, இந்த மாதிரினா தோல் நோய் வந்து அதிகமாக வெளிப்படும். இப்போ இந்த இந்த மாதிரி தோல் நோய் இருக்குது ஒரு ஆளுக்கு இருக்குது அப்படின்னா, விஷக்கடி இல்லாமல் தோல் நோய் இருக்குது அப்படின்னா ஓரளவுக்கு அதை வந்து ஹோமியோபதி மருந்து கொடுத்து கட்டுப்படுத்தலாம். இல்லை அப்படின்னா சித்த மருந்து வேணும் அப்படின்னா நீங்கள் அருகம்புல் சூரணம், அருகம்புல் பொடி, அதாவது பிள்ளையாருக்கு இப்போ சாத்திரமே அருகம்புல், அதோட பொடி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் அருகம்புல் வாங்கி வாங்கி எல்லா இடங்கள்லையும் கிடைக்கும் அருகம்புல். அதை வாங்கி நீங்கள் நிழலில் காய போட்டு மிக்சியில் போட்டு திரிச்சு மாவா பவுட்ரு மாதிரி திரிச்சு வச்சுக்கலாம். திரிச்சு வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு போட்டு வெந்நீரில், கொதிக்கிற வெந்நீரில் போட்டு நல்லா கலக்கி ஒரு கிளாஸ் குடிக்கணும். நைட்டு படுக்கும்போது, சாப்பிட்டு படுக்கும்போது ஒரு மணி நேரம் கழிச்சோ இல்லை அரை மணி நேரம் கழிச்சோ சாப்பிட்டு சா நைட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு அப்போ ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டு சாப்பிட்டுக்கணும். இந்த ரெண்டு வேளை வந்து நீங்கள் இருக்கிற வரைக்கும் சாப்பிடணும். அது வந்து அப்போ இப்போ நிப்பாட்டலாமான்லாம் கிடையாது, இருக்கிற வரைக்கும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். அது ஒரு நண்பர்கிட்ட சொன்னேன், அவர் ஆண்மை பாதிப்பு வருங்காங்களேன்னாரு. அருகம்புல் சூரணம் ரெகுலராக சாப்பிட்டே இருந்தால் ஆண்மை பாதிப்பு வரும் அப்படிங்க. அப்படி பயம் இருந்ததுன்னா மண்டலம் ஒரு மண்டலம் சாப்பிடுங்க, நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க. ஒரு நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாதீங்க, அப்புறம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடுங்க, அப்புறம் நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடாதீங்க, அப்படி சாப்பிட்டே இருக்கணும். நீங்கள் அருகம்புல் சூரணத்தை சாப்பிட்றதை நிப்பாட்டினீங்க அப்படின்னா மறுபடியும் உங்களுக்கு தோல் நோய் வரத்தான் செய்யும். அதாவது விஷக்கடி கடிச்சு இந்த தோல் நோய் வந்தா, விஷக்கடி கடிக்காம தோல் நோய் வந்ததுன்னா அது நீங்க சாப்பிட்ற உணவுல கழிவுகள் வெளியே வருதுன்னு அர்த்தம். நீங்க செவனப்பு, மிரண்டா, கலர் பானங்கள் குடிக்கீங்க, அது தோல் மூலமாக தான் கழிவு கல்லீரல் சுத்தமாகி வெளியே வரும். அது மாதிரி மாத்திரை கழிவுகள் நிறையா வலி நிவாரணி மாத்திரைகள் எடுக்கீங்க, அதுவும் தோல் மூலமாக தான் வெளியே வரும்.
பிறகு சீனி இனிப்பு அதிகமாக சாப்பிட்றீங்க, அதுவும் தோல் மூலமாக தான் வெளியே வரும். அது மாதிரி சாக்லேட் நிறைய சாப்பிட்றீங்க, அதுவும் அப்படித்தான். இப்படி இந்த மாதிரி நம்ம ஒரு ரத்தத்தால ஜீரணம் பண்ண முடியாத உணவுகளை நீங்க அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா அது கேன்சர் வரவும் அதான் வாய்ப்பு செய்யுது, இந்த தோல் நோய்க்கும் அதான் வாய்ப்பு. நான் ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு ஆளுக்கு தோல் அரிப்பு அதிகமாக இருக்கு. அது எப்போ அரிக்கும் அப்படின்னா சாதாரணமாக அரிக்காது. ஒரு கொசு வந்து கடிச்சிட்டு கால்லையோ கையிலையோ கடிச்சிட்டுன்னு வைங்களேன். இப்போ எனக்கு கொசு கடிச்சு நான் என்ன செய்வேன், லேசாக அப்படி ராவுவேன். அதுக்காக கொசு கடிச்ச ஃபீலிங் வரும். இப்படி ராவிட்டு நான் போயிடுவேன், இப்படி வச்சுக்கிடுவேன். அந்த அரிப்பு கொஞ்ச நேரத்தில் போயிடும். இதே இது ஒரு தோல் நோய் உள்ள ஆளுக்கு அப்படின்னா அது கொசு கடிச்சிட்டுன்னா அந்த இடத்துல தடுத்துக்கிட்டு அவர் என்ன செய்வார்னா அரிப்பு தாங்க முடியாம கர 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 கரன்னு சொரிஞ்சு அது ரத்தம் வர தெரிஞ்சு சிலவங்க அதுல நீர் வடியும் ஒரு மாதிரி, அது வரைக்கும் சொறிவாங்க. கால்லையும் அப்படித்தான், கால்லாம் பார்த்தா கருப்பு கருப்பா சிலவங்களுக்கு இருக்கும். இதெல்லாமே அது கொசுக்கடி அலர்ஜி தான். இந்த மாதிரி கடி வரும்போது தான் நம்ம அந்த இது தன்மை வெளிப்படும். நம்ம சொரிய ஆரம்பிப்போம், அது கருப்பா புள்ளி கணக்கா மாற ஆரம்பிச்சிடும். அப்ப இதெல்லாம் வர்றது வந்து விஷக்கடியினால கிடையாது, இது வந்து உங்களுடைய சாப்பாடு உணவு முறை. ஒரு ஆளுக்கு அந்த மாதிரி சொரிஞ்சா வருது அப்படின்னா ஒரு நீங்க சாப்பாட்டோட ரெண்டு லட்டு இருக்குல்ல, ரெண்டு லட்டு சீனி லட்டு இல்லை அல்வா, ஒரு ஐம்பது அல்வா நூறு அல்வா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு அன்னைக்கு பாருங்க, கொசு கடிச்சோன்னு அலர்ஜி பயங்கரமா இருக்கும். அன்னைக்கு சாப்பிட்ட லட்டு உடனே உங்களுக்கு வீரியத்தை காட்டும், அல்வா உடனே வீரியத்தை காட்டும். அதில் உள்ள களி உடனே தோல் மூலம் அங்கங்க ஃபேக்டரியில வேலை பார்த்து நேரம் வர ஆரம்பிச்சிடும். இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள உங்களுக்கு அரிப்பு கூடிரும். நம்ம எந்த நோயா இருந்தாலும், வாத நோயா இருந்தாலும் சரி, இந்த மாதிரி தோல் நோயா இருந்தாலும் சரி, மூல நோயா இருந்தாலும் சரி, எந்த நோயா இருந்தாலும் நீங்க உண்ணும் உணவு தான் உங்க நோயை வந்து டிசைட் பண்ணும். உங்க நீங்க சாப்பிட்ற சாப்பாடு தான். அப்போ நம்ம வந்து ஒரு ரெண்டு லட்டு சாப்பிட்டுட்டு தோல் நோய்க்காரங்க ரெண்டு லட்டு சாப்பிட்டாங்க அப்படின்னா அரிப்பு அதிகமாயிரும், உடனே கண்டுபிடிச்சிக்கலாம். செவனப்பு குடிக்கிங்க உடனே அதிகமாயிரும். இந்த மாதிரி கழிவுகள் ஏதாவது வலி நிவாரணி மாத்திரை போடுறீங்க, அன்னைக்கு தொல்லை அதிகமா தெரியும். ஏதோ ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஊசி போடுறீங்க, மாத்திரை அடிக்கீங்க, டாக்டர் ஒரு மருத்துவர் உங்களுக்கு நீங்க சொல்லலை, அவர்கிட்ட வேற தொல்லைக்கு போயிருக்கீங்க, ஆனா உங்க தோல் நோயும் நீங்க அவர்கிட்ட சொல்லலை. சொல்லியிருந்தா அதுக்கு வேற ஏதாவது மாத்திரை கொடுப்பாரு. ஆனா நீங்க அதை சொல்லலை. நீங்க வேற ஏதோ ஒரு காய்ச்சலுக்கோ இல்லை வலி நிவாரணிக்கு உடம்பு வலிக்கோ எதுக்கோ போய் டாக்டர் மூட்டு வலிக்கோ எதுக்கோ மாத்திரை வாங்குறீங்க போடுறீங்க அப்படின்னா அந்த தோல் நோய் வெளியே வந்துருவான், டக்குன்னு வெளியே வருவான். அப்ப அந்த அரிப்பு அதிகமாகும். இந்த மாதிரி நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதனால நீங்க சாதாரண தோல் நோய் இருந்தா இந்த மாதிரி எண்ணெயில பொரிச்சது சாப்பிடக்கூடாது, அப்பளமே நீங்க சாப்பிடக்கூடாது. தோல் நோய் உள்ளவங்க இந்த மாதிரி தோல் நோய் இருக்கிறவங்க அப்பளமே சாப்பிடக்கூடாது. எண்ணெயில பொரிச்சது எடுக்கவே கூடாது. அவிச்சதான் சாப்பிடணும், பொரிச்சது கோழியாக இருக்கட்டும், மீனாக இருக்கட்டும், ஆடாக இருக்கட்டும், எந்த இதாக இருந்தாலும் அவிச்சது சாப்பிடலாம், பொரிச்சது சாப்பிடக்கூடாது. எண்ணெயில் உள்ளது ஆகவே ஆகாது. இந்த மாதிரி இதை தவிர்த்து, உணவை தவிர்த்து இருந்தால் தோல் நோயிலும் தப்பிச்சுக்கலாம். தோல் நோய்க்கு நம்மகிட்ட நிறையா மெடிசன் இருக்குது ஹோமியோபதியில். அது ஏகப்பட்ட மெடிசன் இருக்குது. அதை எடுத்தும் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். ஒரு நிறைய பேத்துக்கு கொடுத்துருக்கோம், வயசானவங்களுக்குலாம் கொடுத்துருக்கோம். உடம்பு மேலே பூரா நம்ம உச்சந்தலையிலேருந்து நீர் வடிகிற ஆட்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். கொடுத்து ஓரளவுக்கு சரி பண்ணியிருக்கோம். ஹிஜாமா பண்ணி சரி பண்ணியிருக்கோம் ஒரு ஆளுக்கு. இந்த மாதிரி நிறைய பேருக்கு தோல் நோய் குணப்படுத்தக்கூடிய நோய் தான். இந்த பாம்பு கடி, நாய்க்கடி, பூனைக்கடி இந்த மாதிரி கடிச்சு ஒரு ஆளுக்கு வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து குணப்படுத்த முடியாது. அப்பப்போ கட்டுப்படுத்திக்கிட்டே இருக்கலாம். மருந்து மாத்திரை இருக்கு, கட்டுப்படுத்திக்கலாம். ஆனால் குணப்படுத்த முடியாது,
அப்போது பாம்பு கடி, நாய்க்கடி இந்த மாதிரி குணப்படுத்த முடியாது இருக்கு, குணப்படுத்தவே முடியாதா? அதுக்கு வந்து அதுக்கு ரெமடியே இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்படலையா?
குணப்படுத்தவே முடியாது, குணப்படுத்தவே முடியாது. கிடையாது, கண்டு கண்டுபிடி கண்டுபிடிக்கல. அது நாய்க்கடிக்கு செத்து போறதான் இது.
அது சரி.
அது ஒரு ஆங்கிலேயர் செத்து போனதுனால அவரு பாம்பு விஷத்துல இருந்து அதை கண்டுபிடிச்சி ஊசி அதை கண்டு உலகம் பூரா ஊசி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நாய்க்கடிக்கு இதுக்கும் மருந்து நிறைய பேர் கண்டுபிடிக்காம தான் இருந்தாங்க. பிறகு இப்ப கண்டுபிடிச்சி ஓரளவுக்கு ஓடிக்கிட்டு இருக்கு.
பிளட்ல இருக்கும் அந்த விஷம், அதுலேருந்து நிவர்த்தி கிடையவே முடியவே முடியாதா? எந்த வைத்தியத்திலையும் முடியாதோ?
எந்த இதுலையும் கிடையாது.
ஆ, அக்குபஞ்சர்லையும் அப்படிதான் இருக்கு போல.
ஆ ஆமா ஆமா, அதான் எந்த இதுலையும் வைத்தியத்துல அது வந்து நாய்க்கடிக்கோ பாம்பு கடிக்கோ தற்காலிகமா உங்களை காப்பாற்றலாம்.
ம் சரி.
ஆனா அது வீரியம் என்னைக்கு உங்க உடம்புல எதிர்ப்பு குறையுதோ, ரத்தத்துல எதிர்ப்பு குறையும் போது ஆட்டோமேட்டிக்கா அது தோல் மூலமா கழிவு வெளியே பத்த ஆரம்பிச்சிடும். அதுக்கு நீங்க மருத்துவம் பார்த்துக்கிருக்கீங்கன்னா அதுதான் நடக்கக்கூடிய சமாச்சாரம் கிடையாது. அவங்க அருகம்புல் சூரணத்தை வாங்கி சாப்பிடுவாங்க. இல்லை ஹோமியோபதி மருந்து கடையில் ரத்தத்தை சுத்திக்குன்னு மருந்துகள் இருக்கு, அதை வாங்கி சாப்பிடுவாங்க, கட்டுப்படுத்தலாம். அது மாதிரி எல்லா வித தோல் நோய்க்கும் உணவு தான் காரணம், வாழ்க்கை முறை தான் காரணம் மற்ற தோல் நோய்க்கு. அதை நீங்கள் சரி பண்ணீங்கனால அதுலேருந்து வெளியே வரலாம். அப்போக அதுக்கு மருந்துகள் நிறைய இருக்குது, பயன்படுத்திக்கலாம். மேலும் ஒரு நல்ல பதிவு பார்ப்போம். நன்றி.
விஷக்கடியின் பாதிப்பு உடலில் எப்படியெல்லாம் தங்கிவிடுகிறது என்றும் அதற்கு மேற்கொள்ள வேண்டிய நடைமுறைகள் என்பன குறித்தும் கூற கேட்டோம். இவற்றை உங்களுக்கு அறிமுகமான பலருக்கும் பகிர்ந்து கொள்ளலாம். மேலும் இதுபோன்ற கூடுதலான தகவல்களோடு உங்களை சந்திக்கிறோம். அதுவரை நன்றி.